இந்த இடத்துல ஒரு பலாங்கன்று உளுந்து முளைச்சிருக்கு பாருங்க, இங்கே பாருங்க. இது எப்படின்னா நேச்சுரல் வே, குருவி சாப்பிட்டுட்டு அதுலேருந்து விதை கழட்டிக்கிட்டு கீழே விழுவும். அப்படியே வந்து மண்ணுக்குள்ளே போய் அந்த விதை வந்து செடியாக முளைச்சிருக்கு. இது நம்ம வைக்கலை, இது கோழி பொட்டிக்கிட்ட தானாக வந்து முளைச்சிருக்கு. இதேமாரி நிறையா இருக்கும். அதேமாரி நமக்கு இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடி வளர்ந்துச்சுன்னா மட்டும் அப்படியே வந்து நம்ம விட்டுருவோம். இது வந்து ஒரு முக்கியமான மருந்துக்கு நம்ம வளர்க்குற மூலிகை. இது நம்மளா பயிரெலாம் பண்ண முடியாது, இது தானாக வளர்ந்தாதான் உண்டு. நீங்கள் பார்த்துருப்பீங்க குப்பைமேனி. இது வந்து நம்ம ஒரு செட்டு மெடிசின் நாங்கள் ஒரு வாட்டி ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா 4 to 5 months அந்த மெடிசன் எங்களுக்கு ஓடும் சேல்ஸுக்கு. அதனால இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதாக தான் இருக்கும். இது வருஷா வருஷம் வளரும். இந்த இடம் வந்து நீங்கள் க்ளீன்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதுக்கு வந்து முத்திர ஸ்டேஜ்னு ஒன்று இருக்குது. இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா பூ பூக்கும். அந்த பூ வந்து மஞ்சள் கலராக மாறுற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை வந்து விடணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அடியோட அறுத்து அப்படியே வந்து மெடிசனுக்கு எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் டோட்டலாக இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ணிடுவோம். ஸோ அதுக்காக இந்த இடத்த வந்து அப்படியே வச்சிருக்கோம். இதுதான் நம்ம சொன்ன அந்த பலாமரம். இதில் இந்த கீழே கிடக்கு பாருங்களேன், இங்கே பாருங்க எப்படி அதில் வந்து எவ்வளோ புழு இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்களா, இங்கே பாருங்க எவ்வளோ புழுன்னு தெரியுதா? இந்த மாதிரி நம்மளால் இதை வந்து அறுக்க முடியாமல் மேலேருந்து வந்து தானாக குருவி சாப்பிட்டு கதண்டு சாப்பிட்டு கீழே வந்து விழுந்துடும். இங்கே வந்து குருவியை விட கதண்டு தான் அதிகமாக சாப்பிடும். கதண்டு அப்படின்னா உங்களுக்கு இவ்வளோ பெருசு வந்து குழவி மாரியே இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து அதோட முதுகுல எல்லோ கலரில் ஒரு ரிங்கு மாரி ரவுண்டு மாரி இருக்கும். அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க கதண்டு கடிச்சிச்சு அப்படின்னா அவ்வளோதான், ஆள் செத்து போயிடுவாங்க, காப்பாற்ற முடியாது அப்படிம்பாங்க. ஸோ இப்போல்லாம் மேபி அதுக்கு வந்து மெடிசன் வந்துடுச்சு என்னங்கிறது தெரில. பட் இன்னுமே வந்து அதான் சொல்லுவாங்க, எப்படின்னா கதண்டு கடிச்சா பொழைக்க மாட்டாங்க, ரொம்ப ஹைலி பாய்சனஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 200-300 வரும் அந்த மரத்துக்கு. வந்து உள்ள போய் பழத்தையே அப்படியே குடஞ்சி பழத்தை வந்து நோண்டி நோண்டி சாப்பிடும். நான் இந்த வாட்டி வேணா அது கண்டிப்பாக வரும். அது பழுத்ததுக்கப்புறம் வந்தப்போ அதாவது க்ளோஸ்அப் ஷாட் நான் வந்து உங்களுக்கு எடுத்து போட முடியுமான்னு பார்க்குறேன். இது வந்து கதண்டு சாப்பிட்ட பழம் தான். கதண்டு சாப்பிட்டு அப்படியே கழட்டிக்கிட்டு கீழே விழுந்துரும். ஸோ இதுதான் நம்ம பழைய பலாமரம். இதில் பார்த்தீங்கன்னா இதில் பெரிய கிளை இருக்குல்ல, இந்த கிளையெல்லாம் நாங்கள் வெட்டிட்டோம். இந்த கிளை, அந்த கிளை, அதுக்கப்புறம் அந்தண்ட போகுது பாருங்க, இங்கே பாருங்க, இந்த கிளை எல்லாத்தையும் நாங்கள் வந்து வெட்டிட்டோம். ஒவ்வொரு கிளையிலையும் கிட்டத்தட்ட 40-50 காய் இருக்கும். இதில் 50 காய் இருக்கும், அதில் 50 காய் இருக்கும், அந்த கடைசி கிளையில் 50 காய் இருக்கும். சென்ட்ரு மரத்தில் மட்டுமே ஒரு 150 காய் இருக்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 300-350 காய் தேறிடும். ஆனால் அந்த வாட்டி கிளையெல்லாம் வெட்டினோடனே எல்லாமே வந்து காய் கம்மியாயிடுச்சு. இப்போ மொத்தமாக கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 120-130 காய் தான் இருக்கும். ஸோ கம்மியாக தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் முத்தட்டும், இதை எடுத்து மதிப்பு கூட்டல் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் வந்து இந்த வாட்டி பண்ணியிருக்கோம். ஸோ பார்ப்போம் இதை வாட்டி எப்படி இந்த ப்ராசஸ் வந்து ஒர்க் ஆகுது, அந்த ப்ராடக்ட்டை எப்படி வந்து பீப்புள்ஸ் லைக் பண்ணி வாங்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு ஃப்யூச்சரில் இதையே வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட் பிஸ்னஸாக வந்து மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. பார்ப்போம்.